தூய்மை, தூய்மை, நாமளும் தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மை சுற்றி இருப்பவர்களும் தூய்மையாக இருக்க வேண்டும், நமது வீடு தூய்மையாக இருக்க வேண்டும், நமது வீட்டினுடைய சுற்றுப்புறங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும், நமது ஊர் சுத்தமாக, தெரு சுத்தமாக இருக்க வேண்டும், ஊர் சுத்தமாக இருக்க வேண்டும், நமது மாவட்டம் சுத்தமாக இருக்க வேண்டும், நமது மாநிலம் சுத்தமாக இருக்க வேண்டும், நமது தேசம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் அரசுக்கு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு குடிமக்களுக்கும், குடிமக்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அந்த சிந்தனை வர வேண்டும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்லித் தருகிற ஒரு செய்தியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் பாருங்க, மெஹராஜுக்கு போனாங்கல்ல, மெஹராஜுக்கு போன நிகழ்ச்சி நமக்கெல்லாம் தெரியும். அப்படி மெஹராஜுக்கு போயிருக்கிற பொழுது ஒரு காட்சி ஒன்றை காணுகிறார். அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணாங்க ஒரு காட்சியை காட்டப்படுகிறார்கள், பார்க்கிறாங்க. பைனமா ரஜுலுன், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நானும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படி போறோம். அங்க போகும் பொழுது ஒரு மனிதர் சொர்க்கத்துக்குள்ளே இருக்கிறார். ஒரு மனிதர் எங்க இருக்கிறார்? சொர்க்கத்துக்குள்ளே இருக்கிறார். பைனமா ரஜுலுன் எம்ஷி பி தரீக்கின், ஒரு சொர்க்கத்துக்குள்ளே அவர் ஏன் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்றாங்க. சொர்க்கத்துக்குள்ள இருக்கிறார் அவரு. அப்ப என்ன இவர் என்ன பெரிய அமல் செஞ்சிட்டாரு, சொர்க்கத்துக்குள்ள இருக்கிறாரு அப்படின்னு எனக்கு என்ன ஓட்டங்கள். அப்ப நான் கேட்கிறேன், என்ன என்ன காரணம் இவர் சொர்க்கத்துக்கு வந்ததுக்கான காரணம் என்ன என்று நான் கேட்கிற பொழுது சொல்லப்படுகிறது என்னன்னு சொன்னா, எங்களுக்கு இடையே இருந்த ஒரு மனிதர் அவர் பாதையிலே செல்லுவார் என்று சொன்னால், பாதையிலே அப்படியே போவார்னு சொன்னா, பாதையில் மனிதர்களுக்கு இடையூறு தரக்கூடிய எது இருந்தாலும் அதை மக்களுக்கு இடையூறு தராத அளவிற்கு அதை அகற்றி ஒதுக்கி போட்டுவிட்டு எடுத்து விட்டு செல்லுவார். அவ்வளவுதான் செஞ்சார். அந்த அடிப்படையில ஒரு மரக்கிளையை ஒன்றை வெட்டினார். மரம் சாய்ந்து விட்டது. மரம் என்பது பாதையிலே சாய்ந்து கிடக்கிறது. இப்ப என்ன என்னன்னு சொன்னா போகிறார், மரக்கிளை பாதையிலே கிடக்கிறது, வருவோர் போவோருக்கு இடையூறாக இருக்கிறது. உடனே அந்த மரக்கிளையை வெட்டி பாதையை உற்பத்தி செய்து மக்களுக்கான அந்த வழியை உற்பத்தி செய்து விட்டு சென்றார். எனவே சொர்க்கத்திலே இவர் இருக்கிறார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு சொல்லப்படுகிற ஒரு செய்தியாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே.